நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு my we த்ரீல எந்த டைமுக்குள்ளே நம்ம வீடியோ பார்த்து முடித்தா நமக்கு நல்லது, அதே மாதிரி விஜயராகவன் அவர்கள் வெளியே வந்துட்டாங்களா இல்லையா, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் உடனே நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளை இருபத்தொன்னாந்தேதி my we த்ரீல வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணணும், நாளையிலிருந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எம்டி சொன்னது எல்லோரும் கேட்டிருப்பீங்க. அதனால் வந்துட்டு நிறைய சாஃப்ட்வேர்லாம் உள்ளே கொண்டு வருவாங்க இல்லைங்களா. ஆல்ரெடி இப்போயே எல்லாம் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கோம், சாஃப்ட்வேர்லாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து நாளையிலிருந்து வந்து இன்னும் அதிகமாக சைட் வந்து ஸ்லோவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எல்லோரும் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணுறதுக்காக எல்லா ஆப்குள்ளே இருப்பாங்க. அதனால் வந்துட்டு சைட் வந்து இன்னும் ஸ்லோவாகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால் உறுப்பினர்கள் எல்லாம் காலையிலேயே இல்லைன்னா மதியத்துக்குள்ளே வீடியோ பார்த்து முடிச்சிடுறது வந்து நல்லது அப்படின்றது மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு நமக்கு. அதனால் வந்துட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் மதியம் பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்குள்ளே எல்லாம் வீடியோ பார்த்து முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கும் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இல்லைனாக்கும் சீலிங் அச்சீவ் பண்ண முடியல, வீடியோ பார்க்க முடியல அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் காலையில் இல்லைன்னா மதியத்துக்குள்ளே நீங்கள் வீடியோ பார்த்துருங்க. இரண்டாவது விஷயம், we three online டிவியோட உரிமையாளர் விஜயராகவன் என்கின்ற குருஜி அவர்கள் கைது செய்யப்பட்டதை பற்றி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க வந்து ஜாமீன் மனு கேட்டிருந்தாங்க. அது ஜாமீன் கிடைக்கிறதுல கொஞ்சம் ஒரு சில தாமதங்கள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கோர்ட்டில் அந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தது. அதில் வந்து கோர்ட்டு வந்து அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்து விடுவிச்சிருக்காங்க. நாளைக்கு வெளியில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. பார்க்கலாம், நாளைக்கு வெளியே வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நாளைக்கு வந்து கேஒய்சி ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா கேஒய்சி எப்படி நம்ம ஃபுல் பண்ணுறது, எப்படி சப்மிட் பற்றி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். அதனால் நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடன் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வணக்கம்.